ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலேருந்து அவங்க தேயிலை போட்டு இந்த தொண்ணூற்றி ஒன்பது வருஷமாக வந்து ஏறக்குறைய எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு ஏக்கராவில் நாலாயிரம் ஏக்கரா, நாலாயிரம் ஐயாயிரம் ஏக்கராவுக்கு மேலே ஆர்கானிக் டீ போட்டுக்கிறாங்க, தேயிலை வச்சுருக்கிறாங்க, காஃபி வச்சுருக்கிறாங்க, ஏலம் இருக்குது, அதுபோக பெப்பர் இருக்குதுங்க, அதுபோக மிளகு இருக்குது. ஆனால் அரசுக்கு செலுத்த வேண்டிய அவர்களுடைய இது அந்த குத்தகை மட்டும் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தொரு கோடி ரூபா இந்த நிமிஷம் வரையிலும் அவர்கள் நிலுவையில் வச்சுக்கிறாங்க. ஆனால் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு ரூபா இந்த அரசாங்கங்கள் இத்தனை எப்படி வந்து அவங்ககிட்ட பேலன்ஸ் விட்டாங்க? அவங்களை எப்படி நீங்கள் வந்து அவங்களை அவங்க வந்து விக்கெட் பண்ணுறதுக்கு விடுறீங்க? அதனால் எந்த காரணத்தை கொண்டும் பிபிடிசி நிர்வாகம் தமிழ்நாடு அரசுக்கு செலுத்த வேண்டிய இந்த தொண்ணூத்தொன்பது வருட குத்தகை இது நாள் வரையிலும் செலுத்தாதுக்கு அபராதத்துடன் சேர்த்தி வாங்கணும். அனைவருக்கும் வணக்கம். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை அவர்கள் ஏறக்குறைய ஆறு தலைமுறைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாஞ்சோலை பகுதியிலேயே ஏற்படுத்தி தர வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் நான் உட்பட ஆறு தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தொடர்ந்த வழக்கு விசாரணை இன்று மூன்றாவது முறையாக மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் முதல் பெஞ்சில் நீதியரசர்கள் சுரேஷ்குமார் மற்றும் அருள்முருகன் அடங்கிய பெஞ்சில் விசாரணைக்கு வந்தது. நேற்றைய முன்தினம் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது, அதற்கு முன்பும் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுதும் உயர்நீதிமன்றம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக நன்கு அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு செயல் திட்டத்தை முன்வைக்குமாறு அறிவுறுத்தியிருந்தது. அது குறித்து தான் இன்று மிக முக்கியமான வாதம் நடைபெற்றது. நான் தொடுத்த வழக்கின் சார்பாக நான் என்னுடைய வழக்கின் பிரமாண வாக்குமூலத்தில் என்ன சொல்லியிருந்தேனோ அதைத்தான் நான் தொடர்ந்து வலியுறுத்தினேன். குறிப்பாக மாஞ்சோலையில இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்கள் மற்றும் அவர்களுடைய முன்னோர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு, அதாவது இப்பொழுது தொண்ணூற்றி ஐந்து வருடங்களுக்கு மேலாக அவர்கள் மாஞ்சோலையை தங்களுடைய பூர்வீக இடமாக கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கு அந்த வனம் சார்ந்த தொழில் மட்டும்தான் தெரியும். அவருடைய வாழ்வாதாரம் என்பதே வனத்தை மட்டுமே சார்ந்திருக்கிறது. தற்பொழுது அவர்கள் பிபிடிசி என்ற நிர்வாகத்தில் உட்பட்ட தேயிலை தோட்டங்களில் பணிபுரிந்து மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம் ரூபாய் வரையிலும் சம்பாதிக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு குத்தகை முடிவதற்கு முன்பாகவே இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு விருப்ப ஓய்வு என்ற பெயரில் கட்டாயப்படுத்தி வெளியேற்றுவதன் மூலமாக ஏறக்குறைய இப்பொழுது அறுநூறுக்கும் மேற்பட்ட குடும் குடும்பங்கள் தங்களுடைய வாழ்வாதாரங்களை இழந்து விடுகின்றன.
அவர்களுக்கு தரைப்பகுதிக்கு சென்று அவர்களால் வேறு எந்த தொழிலும் செய்ய இயலாது. அவர்கள் தேயிலை பறிப்பது அது சம்பந்தமான அல்லது மிளகு அல்லது ஏலக்காய் இது போன்ற பயிரினங்களை பயிரிடுவதும் அவர்களை அறுவடை செய்வதில் மட்டும்தான் அவர்கள் திறன் பெற்றவர்கள், பயிற்சி பெற்றவர்கள். எனவே அவர்களை தரைப்பகுதிக்கு அனுப்பினால் அல்லது அங்கு அவருடைய வாழ்வாதாரத்தை நிச்சயமாக அவர்கள் ஏற்படுத்தி கொள்ள தர முடியாது. எனவே மாநில அரசு மீண்டும் திருப்பி திருப்பி கிளைப்பிள்ளையை சொல்லுவதைப் போல உயர்நீதிமன்றம் ஒரு தீர்க்கமான ஒரு ஒன்றை ஒரு திட்டத்தோடு வாருங்கள் என்று சொன்னால் மீண்டும் நாங்கள் இலவச வீடு கொடுக்கப் போகிறோம் அல்லது அவர்களுக்கு ஆடு கொடுக்கிறோம் மாடு கொடுக்கிறோம் என்பதெல்லாம் அது ஏட்டுச் சுரைக்காய் கவைக்கு உதவாது சுவைக்கு உதவாது என்பதைப் போல அது எந்த விதத்திலும் பலனளிக்காது என்பதை என்னுடைய வாதத்திலே நான் எடுத்து வைத்தேன். அது மட்டுமின்றி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வன உரிமை அங்கீகார சட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்கு முன்பு மூன்று தலைமுறைகளாக யார் ஒரு வனப்பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர்கள் பணி நிமித்தமாக தரைப்பகுதியிலே இருந்தாலும் கூட அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தின்படி அவர்கள் எல்லா விதமான உரிமைகளையும் பெற கடமைப்பட்டவர்கள். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம் முப்பத்தி எட்டாவது சரத்து பி பிரிவின்படியும் ஒரு புலிகள் காப்பகமாக இருந்தால் கூட அவர்கள் புலிகள் கோர் கேபிட்டட் ஏரியா என்று சொல்லக்கூடிய புலிகள் வந்து மிகவும் அதிகமாக தங்கியிருக்கக்கூடிய பகுதிகளிலே கூட ஒருவேளை வன விலங்குகளுக்கும் அங்கு வாழக்கூடிய மக்களுக்கும் மோதல் ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்படும் என்று அங்கு வாழக்கூடிய மக்கள் வனத்துறை இடத்திலோ அரசாங்க இடத்திலோ சொல்லி அவர்கள் வெளியே வருவதற்கு அவர்கள் விருப்பப்பட்டாலும் கூட அவர்களுக்கு வனத்தினுடைய பிற பகுதிகளிலே ஐந்து ஏக்கருக்கு குறைவில்லாமல் பத்து ஏக்கர் பத்து ஏக்கர் வரையிலும் நான்கு ஹெக்டேர் பத்து ஏக்கரிலும் கொடுக்கப்பட வேண்டும். அவர்கள் அதை விருத்தி செய்வதற்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரையிலும் கொடுக்கப்பட வேண்டும் என்பதெல்லாம் அதில் வந்து டபிள்யூ அதாவது wild life protection act W L P A nineteen seventy two act படி அதில் முப்பத்தி எட்டு பி சரத்தின்படி இருக்கிறது. இதன்படி தான் முதுமலை காடுகளிலே கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஏழு கிராமங்களை அந்த மக்கள் வந்து போக போகும்போது அப்படித்தான் கொடுத்தார்கள். எனவே இதையெல்லாம் சுட்டி காட்டிய பிறகு வந்து அதுக்கு பிறகு நீதி அரசர்கள் வந்து அரசு வந்து அவர்கள் நாங்கள் கேட்டது வேறு, அரசு கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கை வேறு என்று அவர்கள் சுட்டி காட்டினார்கள். அதே போல் இப்பொழுது வந்து ஏற்கனவே மாஞ்சோலையில் வாழக்கூடிய தொழிலாளர்கள் யாரும் கட்டாயப்படுத்தி வெளியேற்றக்கூடாது என்று நீதிமன்றம் தடை வைத்திருக்கிறது. இந்த நேரத்தில் கடந்த நான்கு தினங்களுக்கு முன்பு விருப்ப ஓய்வில் ஏற்கனவே இருபத்தஞ்சு சதவீதம் பெற்றிருக்கக்கூடிய தொழிலாளர்களிடத்தில் மீதி எழுபத்தஞ்சு சதவீதத்தையும் பெற்றுக்கொண்டு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஆட்சேபணக்குரிய படிவங்களில் கையெழுத்திட வேண்டும் என்பதை திருநெல்வேலி மாவட்ட எஸ்பியினுடைய தலைமையில் நூற்றுக்கணக்கான காவல்துறையினரை அங்கே அனுப்பி அவர்கள் கட்டாயப்படுத்துகிறார்கள். இதெல்லாம் மனித உரிமைகள். இது வந்து நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு எதிரானது. எனவே காவல்துறையை வைத்து தொழிலாளர்களிடத்தில் மிரட்டி கையெழுத்து வாங்குகின்ற போக்கு இருக்கக்கூடாது என்பதையும் நான் எடுத்து வைத்தேன். அதை வந்து நீதியரசர்கள் ஏற்றுக்கொண்டு நான் ஏற்கனவே அதுக்கு உத்தரவு, அது வந்து தடை உத்தரவு பிறப்பித்து விட்டேன். ஒருவேளை அவர்கள் அப்படி செய்தால் நீங்கள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போகலாம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகு இந்த வந்து முத ஒட்டுமொத்தத்தில் நான் வந்து அந்த தொழிலாளர்களுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை அங்கீகார சட்டத்தின்படியே அவர்களுக்கு மாஞ்சோலையில் இருக்கக்கூடிய அந்த அறுநூறு குடும்பங்களுக்கும் வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று வாதாடியதோடு மற்றவர்களும் மற்ற வழக்கு தொடுத்த மற்ற தொழிலாளர்களும் இப்பொழுது ஒரே ஒருமித்த கரலில் எல்லோருமே வந்து மாஞ்சோலையிலேயே வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதற்கு வந்து உடன்பட்டு வந்து விட்டார்கள். எனவே அரசு கொடுத்த இப்பொழுது வந்து அன்று இரண்டு தினங்களுக்கு முன்பு தங்கம் தென்னரசு கொடுத்த அறிக்கை, அரசு கொடுத்த அறிக்கையில் வந்து நீதியரசர்களுக்கு முழுமையாக திருப்தி இல்லை. நாங்கள் என்ன கேட்டோம், அவர்கள் என்ன கொடுத்திருக்கிறார்கள், ஏன் இரண்டு முறை சிட்டிங் இருந்தும் கூட ஒரு தீர்க்கமான ஒரு முடிவோடு வரவில்லையா என்று அவர்கள் வந்து ஒரு அதிருப்தியை தெரிவித்தார்கள். அதுக்கு பிறகு இப்போ இந்த வழக்கு வந்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி அடுத்த புதன்கிழமை என்று அந்த வழக்கு மீண்டும் அந்த பெஞ்சுக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் வந்து அந்த தொழிலாளர்களுக்கு நான் நான் என்னுடைய வாதத்தில் வந்து வருச நாடு பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துக்கு பிறகு குடியேறியவர்களுக்கு கூட வந்து அங்கே நிலமெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா சுட்டி காட்டினேன். ஒருவேளை இதில் வந்து இந்த இந்த சட்ட இந்த இதில் வந்து ஏதாவது ஒரு வேறு விதமான உத்தரவு பிறப்பிக்க விட்டு விட்டால் வால்பாறை இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், குன்னு கோ கோத்தகிரியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், இந்தியாவிலும் கூடிய பலருக்கும் வந்து அந்த அதர் ட்ரெடிஷ்னல் ஃபாரஸ்ட் டுவெலர்ஸ், அதாவது ஒன்று ஷெட்யூல் ட்ரைப், பழங்குடி மக்கள் அல்லாத வனவாழ் மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டாக்கிவிடும். எனவே வந்து வந்து இந்த இந்த விஷயத்தை பொறுத்தளவு மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு வந்து நான் ரெஸ்பாண்டண்ட்டாக மத்திய அரசனுடைய பழங்குடி துறைக்கும் வந்து நான் ரெஸ்பாண்ட் செகண்ட் ரெஸ்பாண்டன்ட் போட்டிருக்கிறேன், சமூகத்துறையும் போட்டிருக்கிறேன். அவருடைய கருத்துக்களை பெற வேண்டும் என்றும் வந்து நான் வலியுறுத்தி இருக்கிறேன். எனவே வந்து ஒட்டுமொத்தத்தில் தொழிலாளர்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் வரும் என்று நாங்கள் வந்து நம்பிக்கையோடு இருக்கிறோம். மேலும் வந்து அவர்கள் யாரிடத்திலேயும் கருணை காட்ட சொல்ல சட்டப்படி அவர்கள் அந்த பகுதியில் ஆறு தலைமுறைகளாக வந்து மூணு தலைமுறைக்கு மேலே வாழ்ந்துருக்கிறாங்க, ஆறு ஆறாவது தலைமுறை வாழ்கிறாங்க. அதனால் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை அங்கீகார சட்டத்தின்படி மாஞ்சோலையிலேயே அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை தீர்மானிப்பதற்குண்டான எந்த விதமான எல்லா விதமான உரிமை இருக்கிறது. அதை நிலைநாட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு இதில் ஏதோ ஒரு கௌரவ பிரச்சனை போலவோ அல்லது வேறு ஏதாவது உள்நோக்கத்தோடு எதுவும் செயல்படாமல் அவர்கள் என்ன கேட்கிறார்கள் அந்த நிலத்தை வந்து பட்டா போட்டு கொடுக்க சொல்ல. இப்போ ஏற்கனவே தேயிலை தோட்டங்களாக அது மாற்றப்பட்டிருக்கின்றன. அந்த தேயிலை தோட்டங்களை அழிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அந்த இருக்கிற தேயிலை தோட்டங்களை அப்படியே காப்பாற்றி அவர்கள் அதை வந்து <clears throat> அதை த தனியாகவோ கூட்டாகவோ ஒரு சொசைட்டியாகவோ வைத்து அதை நடத்தலாம். ஃபேக்ட்ரியே இல்லாட்டியும் கூட அந்த தேயிலைகளை கொண்டு வந்து மாஞ்சோலை அல்லது அம்பாசமுத்திர தொழிற்சாலைகளை தொடங்கி அதை வந்து அதை தேயிலையாக மாற்றிக்கலாம். எனவே அவருடைய வாழ்வாதாரத்துக்காக அவங்கள வந்து கீழே இறக்கிட்டா அவங்க பட்டினி கிடக்கிற தவிர ஒன்றும் கிடையாது. உதாரணத்துக்கு இங்கே வந்து ஆறு தொழிலாளர்கள் வந்திருக்கிறாங்க. எல்லாருமே வந்து இந்த சூழ்நிலை உருவான பிறகு அவர்கள் மாஞ்சோலையிலிருந்து கீழே போய் அம்பாசமுத்திரத்திலும் திருநெல்வேலியும் வேலை கட்டாங்க. ஒருத்தரும் கூட நீங்கள் வாங்க வேலை கொடுக்கணும்னு சொல்கிறதுக்கு தயாராக கிடையாது. காரணம்னா, உங்களுக்கு நீங்கள் தேயிலை பறிச்சு உங்களுக்கு களை எடுக்க தெரியாது, உங்களுக்கு மிளகாய் பறிக்க தெரியாது, உங்களுக்கு கத்திரிக்காய் பறிக்க தெரியாது, அதனால் உங்களுக்கு வேலை கிடையாது அப்படின்னு பிளைண்டாக ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க. சரி, இவங்க வீடு மட்டும் வந்து திருநெல்வேலியில் கூட கொடுத்துட்டா, ஆடு கொடுத்தா மாடு கொடுத்தா ஆட்டை மாட்டை எங்கே கட்டி வைக்கிறது? மா அடுக்கு மாடியில் வீடு கொடுத்து போட்டு ஆட்டை எங்கே போய் கட்ட முடியும்? மாட்டை எங்கே கட்ட முடியும்? அது எங்கே மேய்க்கிறது எப்படி? ஸோ இதெல்லாம் வந்து அன்பிராக்டிக்கலாக தமிழ்நாடு அரசு ஏன் வந்து இதில் இவ்வளவு கருணை கொடூரமாக நடந்துக்கிறது? சமூக நீதி எப்படிங்கிறது ஏதோ ஒரு சத்துணவு அமைப்பாளரில் அங்கன்வாடி டிரைவர் கண்டக்டரில் போஸ்ட் கொடுக்குறதுல சத்து. நிலமற்ற மக்கள், ஏற்கனவே வனத்தோடு வாழமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள், இந்தியாவில் இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் வனத்தை தங்களுடைய வாழ்வாதாரமாக கொண்டு வாழ்கிறார்கள். எனவே அதே போல் இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட மக்களும் அந்த மாஞ்சோலையை ஆதாரமாக கொண்டு வாழ வேண்டும். அதற்கு துணை புரியக்கூடிய வகையில் மாநில அரசினுடைய நடவடிக்கை இருக்க வேண்டும். இதில் வந்து வேறு தவறான நடவடிக்கை மாநில அரசு போய்விடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
சார், இப்போ டேன்டி வந்து நாங்கள் அதை எடுத்து
என்னுடைய இது மற்ற யாரும் டேன்டி நடத்தணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை இல்லைங்க. அது வந்து இல்லை. என்னை பொறுத்த மட்டிலும் இன்னொரு ஏஜென்சி தேவையில்லை. ஏறக்குறைய இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷமாக அதே தேயிலை பறிக்கிறாங்க. அவர்கள் தான் தேயிலை கொண்டு போய் ஃபேக்டரியில் கொடுக்குறாங்க. அதே தொழிலாளர்கள் தான் தேயிலையை வந்து அதை பச்சை தேயிலையை வந்து ஃப்ரை ஃப்ரை பண்ணி அவங்க தேயிலை மாற்றுறாங்க. அதனால் அவங்க அவங்கள ஒரு கூட்டுருவா ஒரு சொசைட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணிட்டு நடத்துறதுக்கு அது அதுக்கு ட்ரைனிங் கொடுங்க, அதுக்குண்டான பயிற்சி, அதுக்குண்டான நிதி ஆதாரம் அதை கொடுக்கலாமே தவிர மீண்டும் வந்து இன்னொரு ஏஜென்சி வர வேணுங்கிறது அவசியமே இல்லை. அவர் கூட்டு பண்ணி இருக்கு இல்லைங்களா? இப்போ இதே வந்து காரையார் பகுதியில் காணியர்னு இருக்கிறாங்க. அவங்க ட்ரைபிள்ஸ் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை வாங்குறதுக்கு சொசைட்டி இருக்குல்ல, அதே போல் வந்து இவர்களையும் வந்து நீங்கள் வந்து கூட்டாக வந்து தேயிலை பறிக்கிறதுக்கு, அவருடைய தேயிலையை வந்து தேயிலையை மாற்றுவதற்கு, பச்சை தேயிலையை தேயிலையை மாற்றுறதுக்கு உண்டான பயிற்சிகளையும் அதுக்குண்டான நிதியுதவியும் மாஞ்சோலையிலே செஞ்சால் போதும், அவ்வளோதான்.
வலியுறுத்துறது என்ன மாதிரியான?
இல்லை, அதாவது இப்போ நான் வந்து ஊடகத்தில் சொல்லுவது என்பது நிச்சயமாக அரசுக்கு உடைய கவனத்துக்கு போயிடும். இப்போ அரசு வந்து ஒரு என்ன செய்யலாம், இந்நேரம் வந்து வெளிப்படையாக வந்து இப்போ நான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனை மட்டுமல்ல, தமிழ்நாடெங்கும் இருக்கக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமைக்காக போராடிருக்காங்க. எங்களுடைய கருத்து என்னங்கிறதையாவது வந்து இந்த அரசு கேட்கணும். அவங்களுக்கு வந்து ஏதாவது வந்து உங்களுக்கு என்ன சொல்யூஷன் சொல்கிறீங்க அப்படிங்கிறதையாவது வந்து கேட்கணுமில்ல.
அந்த கருத்தை நான் கேட்க கே சொல்றதுக்கு முன்பாகவே அவர்கள் வந்து ஒரு துணை இயக்குனர் போய் விட்டு ஒரு அறிக்கையை வந்து நீதிமன்றம் சமர்ப்பித்தால் அது என்ன நியாயம்? நாங்கள் டிஸ்கஷன் இருக்கிறோம். நாங்கள் தொழிலாளிகளுடைய பிரதிநிதிகளோடு டிஸ்கஸ் இது வந்து தொழிலாளியை வந்து தொழிலாளி பத்து தொழிலாளியும் கூட கூப்பிட்டு மாஞ்சோலையில் பத்து தொழிலாளி வா, இதே அமைச்சர்கள் யாராவது அங்கே போகக்கூடாதா? எல்லாரும் வாங்கம்மா வந்து உட்கார், என்னதான் உங்களுடைய பிரச்சனை, என்ன செய்யணும்? அவன் மூடிட்டு போகிறான். இங்கே போகிறீங்களா வெளியே இருக்கிறீங்க? வெளியே கொண்டு போய் எங்க வந்து இப்போது மாஞ்சோலை என்பது ஒரு அடையாளம், ஒரு அடையாளம் இருக்குது. அவங்க கீழே மணிமுத்தாறு விட்டு கீழே இறங்கிட்டாங்க, நீங்களாம் போய்க்கிறீங்களே, கீழே இறங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய கதி என்ன? யார்? இப்போ நானே எப்படி பண்ண முடியும்? நூறு ஃபேமிலி தென்காசிக்கு போயிடுவாங்க, நூற்றம்பது ஃபேமிலி திருநெல்வேலி போயிடுவாங்க, இன்னொரு நூறு ஃபேமிலி தூத்துக்குடி போயிடுவாங்க, இன்னொரு ஐம்பது ஃபேமிலி விருதுநகர் போயிடுவாங்க, இப்போ அதான் போயிடுவாங்க. அந்த ஃபேமிலி ஒருங்கிணைக்க முடியுமா? ஒரு வில்லேஜ் ஆஃபீஸர்கிட்ட கையெழுத்து வாங்குறது எப்படி, தாசில்தார்கிட்ட கையெழுத்து வாங்குறது எப்படி, பேங்க்கு போகிறது எப்படி, யாரால ஹெல்ப் பண்ண முடியும்? It is impossible. அவங்க ஒரு கம்யூனிட்டியாக இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க ஒரு அடையாளத்தோடு இருக்கிறாங்க. அவர்களை அங்கே வச்சு ஒரு பிரச்சனை தீர்வான்றதுக்கும் ஆளாளுக்கு ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு ரெண்டு வித்தியாசம் இல்லையா? அதனால் எங்கள் எங்ககிட்ட அவங்க கருத்து கேட்கறதுக்கு என்ன தப்பு? அந்த தொழிலாளர்களுக்காக பாடக்கூடிய பிரதிநிதிகளோடு இப்போ இந்த அரசுக்கு பேசுறதுக்கு என்ன தயக்கம்? வெளிப்படையாக கால் கொடுக்கலாம்ல. கூ கூப்பிட்டோம், நான் என்னை கூப்பிட்டோம், இன்னும் ரெண்டு சங்கத்தை கூப்பிட்டோம், என்ன சொல்கிறீங்க, அங்கே கூப்பிட்டோம், தொழிலாளியில் பத்து தொழிலாளி கேட்கட்டும். அதுக்கு பிறகு இந்த அரசு ஒரு முடிவெடுத்தால் நல்லதாக இருக்கும். திணிக்கக்கூடாது. காவல்துறையை வச்சு தொழிலாளர்துறை வச்சு எதையும் திணிக்கக்கூடாதுங்கிறதா. இது ஒன்றும் இதில் வந்து அரசுக்கு ஒரு கௌரவமோ வேறு ஒன்றும் இது என்ன பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கு யாருக்குமே ஒன்றுமே கிடையாது. நத்திங் டு பாலிடிக்ஸாக அரசியல் பண்ணுறதுக்கு ஐநூறு ஓட்டை வச்சுட்டு யாருக்கு என்ன பாலிடிக்ஸ் பண்ண முடியும்? அது ஒன்றும் கிடையாது. அதனால் யாரும் இன்னும் இன்னும் வந்து அரசுக்கு வந்து யாரும் உண்மை சரியானதை எடுத்து சொல்லவில்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலேருந்து அவங்க தேயிலை போட்டு இந்த தொண்ணூற்றி ஒன்பது வருஷமாக வந்து ஏறக்குறைய எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு ஏக்கராவில் நாலாயிரம் ஏக்கரா நாலாயிரம் ஐயாயிரம் ஏக்கராவுக்கு மேலே ஆர்கானிக் டீ போட்டுக்கிறாங்க, தேயிலை வச்சுருக்கிறாங்க, காஃபி வச்சுருக்கிறாங்க, ஏலம் இருக்குது, அதுபோக பெப்பர் இருக்குதுங்க, அதுபோக மிளகு இருக்குது. ஆனால் அரசுக்கு செலுத்த வேண்டிய அவர்களுடைய இது அந்த குத்தகை மட்டும் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தொரு கோடி ரூபா இந்த நிமிஷம் வரையிலும் அவர்கள் நிலுவையில் வச்சுருக்கிறாங்க. பிபிடிசி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு கோடி ரூபா வந்து பேலன்ஸ் வச்சுக்கிறாங்க. அவங்க வந்து இவங்களை வந்து விஆர் க தொழிலாளர்கள் கட்டாயப்படுத்தி விஆர்எஸ் கொடுத்துட்டு அவங்களையும் அற்ப சொற்பத்துக்கு வெளியே அனுப்புகிறாங்க. அவன் இரவோடு இரவாக வந்து அங்கே அங்கே இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரியில் இருக்கிற மிஷினெல்லாம் கடத்துறாங்க. எப்படி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தொரு கோடி ரூபா இந்த அரசு எப்படி வசூலிக்க போகுது? சாதாரணமாக ஒரு ஏழை எளியவர்கள் ஒரு வீட்டு லோன் ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்கிட்டா எத்தனை சித்திரவதைப்படுத்துறாங்க.
ஆனால் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு ரூபா இந்த அரசாங்கங்கள் இத்தனை எப்படி வந்து அவங்ககிட்ட பேலன்ஸ் விட்டாங்க? அவங்களை எப்படி நீங்கள் வந்து அவங்களை அவங்க வந்து விக்கெட் பண்ணுறதுக்கு விடுறீங்க? அதனால் எந்த காரணத்தை கொண்டும் பிபிடிசி நிர்வாகம் தமிழ்நாடு அரசுக்கு செலுத்த வேண்டிய இந்த தொண்ணூத்தொன்பது வருட குத்தகை இது நாள் வரையிலும் செலுத்தாதுக்கு அபராதத்துடன் சேர்த்து வாங்கணும். அது வரையிலும் எந்த காரணத்தை கொண்டும் மாஞ்சோலையிலிருந்து பிபிடிசி நிர்வாகத்துக்கு உட்பட்ட ஒரு நட்டு போல்ட்டையும் கூட எடுக்க விடக்கூடாது. நேற்று கூட ஒரு லாரியில் பெரிய பெரிய இயந்திரங்களை அவர்கள் கடத்தி இருக்கிறார்கள். யாராவது இந்த இந்த வந்து அப்படி செய்ய முடியுமா? இப்போ இப்போ கூட நம்ம வந்து ஒரு ஒரு ஹோட்டல்லையும் கூட ஒரு பிரதம தூத்துக்குடியில் ஒரு ஹோட்டலுக்கு முப்பத்தி மூணு வருஷம் லீஸ் முடிஞ்ச உடனே அவங்க கொடுக்கலிங்காக அந்த ஹோட்டலை க்ளோஸ் பண்ணுறீங்கள, சொல்கிறீங்க, பண்ணுறீங்கல்ல. அப்போ ஏன் வந்து இந்த இத்தனை நாள் பேரில் எப்படி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி கோடி ரூபா வந்து வர்றதுக்கு நீங்கள் அப்புறம் எத்தனை நாள் விட்டீங்க நீங்கள்? இந்த ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாயும் அவங்ககிட்ட எடுக்கணும், அதை தொழிலாளிகளுக்கு அப்படியே கொடுக்கணும் ஆச்சுங்களா. அவங்களுடைய அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
நீங்க சொன்னீங்க தொழிலாளர்களே சொசைட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணி அவங்ககிட்டே கொடுத்துறோம், பட் அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு காசு வந்துடாதா அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை, பக்கத்தில் வந்து மூணாறு டாடா எஸ்டேட்டில் அது தொழிலாளிகளை பங்குதாரராக பண்ணுறாங்க ஆச்சுங்களா. இங்கே பக்கத்தில் கயத்தாறு பக்கத்தில் கூட்டு பண்ணைன்னு ஏறக்குறைய ஐம்பது அறுபது வருஷமாக கூட்டு பண்ணையாக பண்ணுறாங்க. கயத்தாறு பக்கத்தில் ரொம்ப அற்புதமாக பண்ணுறாங்க. அப்போ பழங்குடி மக்கள் வந்து அவங்க பொருளை உற்பத்தி கொண்டு வந்து தேன் உற்பத்தி பண்ணுறாங்க, மிளகு உற்பத்தி பண்ணுறாங்க, கொண்டு வந்து அவங்க பண்ணுறாங்கல்ல. இந்தியா ஃபுல்லாக வந்து அது மாதிரி பண்ணுறாங்க. எத்தனை இப்போ மீனவ மக்கள் வந்து பண்ணுறது இல்லைங்களா?
தொண்ணூத்தஞ்சு வருட உழைப்புக்கு போனஸா கொடுத்துக்கலான்றீங்க.
ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு கோடி ரூபாயை
தோட்டத்தையும் சேர்த்து வச்சுக்கலாம், சேர்த்து கொடுத்து
அந்த ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு கோடியும் சேர்த்து கொடுக்கணுங்க. ஒன்று ஒன்று ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு கோடி ப்ளஸ் அந்த தோட்டத்து இது தோட்டத்தை யாரும் பட்டா போட்டு கேட்கறது இல்லைங்க.
கேட்கல கேட்கல
யாரும் பட்டா வளநிலத்தை யாரும் தொண்ணூத்தொம்பது வருஷம் வேண்டாம், ஏஸ்லாங் அவங்க வந்து அதில் இருக்க விரும்புகின்ற வரையிலும் நீ ஒரு அஞ்சு ஏக்கரா போட்டுக்கோ, அதில் போட்டுக்கோ.
அதே தொண்ணூத்தி ஒன்பது வருடம் இவங்களுக்கு கொடுத்துடலாம்.
இது இப்போ இந்த ஏக்கரா வந்து ஏற்கனவே தேயிலைங்கிறது இப்போ மாஞ்சோலை எடுத்துட்டா ஒரு முந்நூறு ஹெக்டேர் ஒரு ஆயிரம் ஏக்கர் இருக்கும். நாலு முக்கு மணிமுத்தாறு எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஏக்கர் இருக்கும், ஊத்துட்டு தான் இருக்கும். அந்தந்த பகுதியில் வாழக்கூடியவங்களுக்கு அவங்க ஒன்றும் மீண்டும் எக்ஸ்பென்ஷன் பண்ணல. இனிமேல் புதிய வகையில் எந்த காடுகளையும் அழிக்கக்கூடாது. தேயிலையாக இருக்கக்கூடியது தேயிலையாக இருக்கட்டும், காஃபியாக இருக்கிறது காஃபியாக இருக்கட்டும், ஏலமாக இருக்கிறது ஏலமாக இருக்கட்டும். புதுசாக ஒன்றும் பண்ணல.
இந்த பிரச்சனையில இக்குவலா நீ
இல்லை, அதாவது நான் வந்து ஜூன் மாதம் எட்டாம் தேதியே அப்பொழுது முதல்வர் வந்து வேறொரு நிகழ்ச்சிக்காக கோயம்புத்தூர் வந்தபோது நான் வந்து அவருக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டேன். இன்றைக்கு வரும் முதல்வர் அலுவலகத்திலிருந்து எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வரல. அவருக்கு கடிதம் அனுப்பிச்சது. முதல்வருடைய அலுவலகத்திலிருந்து எனக்கு நேரடியாக அழைப்பு வந்தால் நாளை காலையில் கூட நான் போக தயாராக. எனக்கு இதில் வந்து ஒன்றும் இல்லை. அழைப்பு வராமல் அங்கே இடம் கொடுக்காம நான் போய் என்ன பண்ண முடியும்? அப்போ தானே கான்கிரீட்டடாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். நீங்கள் ஒரு கான்கிரீட்டான பிளானோட வாங்க அப்படின்னு சொல்லணும்.